Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. நம்ம நேற்று ஆல் போர்டு என்ன சொன்னோம், 9 நம்பருக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். நம்ம வந்து 3ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதே மாதிரி 5ஆம் நம்பர் எதிர்பார்த்தோம், அதெல்லாம் வரல. ஆனால் அதுக்கு பதிலாக 9 நம்பர், 4 நம்பர், 2 நம்பர் அழகாக மேட்ச் ஆயிருந்தது. ஒரு நல்ல வின்னிங் தான், சரிங்களா? அதே மாதிரி ஏன்னா இந்த காரோனியா பொறுத்த வரைக்கும் நம்ம இதுக்கு மேலே பேசுகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஏன்னா காரோனியா பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க, கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது. கொஞ்சம் வித்தியாச வித்தியாசமான நம்பர்கள் கொஞ்சம் ஆடுவாங்க. பட் அந்த மாதிரி தான் ஆடிருந்தாங்க இன்றைக்கும். பட் நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு அக்ஷயா கம்பெனி நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை 678வது குழுக்கள். இதில் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி, இன்றைக்கி நமக்கு விட்டுருவோம், நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுலேயும் ரொம்ப ரொம்ப குறிப்பாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன மாதிரி நம்பர்கள்னு பார்த்தோம்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா 9 நம்பர் மட்டுமே நம்ம கால்குலேட் பண்ணி நம்ம எடுத்தோம்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு சில நம்பர்கள். ஆமாம், இன்றைக்கி வந்து நமக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரே மாதிரி நம்பர்கள் தான், வேறு மாதிரி எந்த விதமான நம்பர் இல்லை. இப்போ வந்து 1 3 8 இந்த மாதிரி நம்பர்கள்லாம் வரல நமக்கு. அதுக்கு பதிலாக ஒரே மாதிரி நம்பர்கள், அதாவது ஒரே இலக்கம் மாதிரி நம்பர்களை பாருங்கள், 4 4 9 9 இதெல்லாம் ஒரே மாதிரி நம்பர். அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம என்ன சொல்கிறோம்னா, கண்டிப்பாக நாளையே பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பர் வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதில் வந்து நமக்கு நாளைக்கு ரொம்ப கன்ஃபார்மான ஒரு வின்னிங்காகவே இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இன்றைக்கி அதிகபட்சமாக எந்த நம்பர் நம்ம தேட வேண்டிய அவசியமே இல்லை. 9 நம்பர் மட்டுமே, அதுக்கு மட்டுமே கால்குலேட் பண்ணால் போதும். 9 4 அதுக்கு மட்டுமே ரெண்டுமே ஒரே நம்பர் தானே வைங்க, இதுக்கு மட்டுமே கால்குலேட் பண்ணாலும் நாளைக்கு அருமையான வின்னிங் இருக்குது, அதில் மாற்றமே இல்லை, சரிங்களா? அதே மாதிரி இன்னைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அக்ஷயாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர் வைஸ் நிறைய நம்பர் பெண்டிங் நம்பர் இருக்குது. அந்த பெண்டிங் நம்பர் வேஸில் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. உங்களுக்கு வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு 24 நாள் ஆச்சு. இனிமேல் அது பெண்டிங் நம்பர் எடுங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அடுத்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா இதோட கொஞ்சம் ஒஸ்ட்டான மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், 12வது மாதம் பூராமே உங்களுக்கு ரொம்பவுமே டஃப்பாக போகும். அதனால தான் சொல்கிறேன், இந்த வருஷ கடைசி, அதாவது மாத கடைசினாலே தாங்க முடியாது, நீ வருஷ கடைசினா தாங்க முடியுமா? தாங்க முடியாது தானே. அதனால தான் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த ஒரு 4-5 ட்ரா வந்து 24ஆம் தேதி ஆச்சா, அந்த 24னா ஒரு கிட்டத்தட்ட வந்து 30ஆம் தேதி வரைக்கும் இன்னும் ஒரு 6 ட்ரா இருக்குது. அந்த 6 ட்ராக்குள்ளே வந்து நமக்கு ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க அப்படின்னு அடுத்த மாதம் ஓரளவுக்கு நம்ம தப்பிச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ரொம்பவுமே ஸ்டிக்கலாக போகும். ஓரளவுக்கு எடுத்துட்டாங்க, நான் இருந்தாலும் எனக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து 6ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் இதெல்லாம் வந்து நமக்கு எடுக்கணும். ஏன்னா இதெல்லாம் வந்து அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அது போக 0 கூட வந்து நமக்கு சி போர்டில் தான் வந்து ஒரு கிட்டத்தட்ட 58 நாள் 60 நாள் பெண்டிங்கில் இருக்குது. பட் அதை விட்டுறலாம். அதை விட நமக்கு இந்த மெயின் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர் 28 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 5ஆம் நம்பர் வந்து 47 நாளாக வந்து பி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து நமக்கு எடுக்கணும். எடுத்தால் தான் நமக்கு அடுத்தடுத்து வின்னிங் நிறையா வரும். அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் நாளைக்கு வரணுங்க. ஏன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 13, அதே மாதிரி 35ங்கிற 2 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. இது வந்து சி போர்டில் இருக்குது, இது ஏ போர்டில் இருக்குது. இது மாதிரி பெண்டிங் நம்பர் இருந்துச்சுனாக்கா உங்களுக்கு வின்னிங் வரது ரொம்ப ரொம்ப கொஞ்சம் டஃப்பான ஒரு காரியமாக மாறிடு. ஏன்னா மெயினாக நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் வந்து நமக்கு வரணும், அது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு கணக்கு வருதுன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து 4ஆம் நம்பர் இந்த இடத்துல வரணும் ஒரு கணக்கு வருது. சரி, அட்லீஸ்ட் நமக்கு இந்த நம்பர் 2 வாட்டி வருது, 2 வாட்டியில் ஏதாவது ஒரு வாட்டியாவது வரணும். அதை விட்டுட்டு நமக்கு 4 வாட்டி இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 60 நாளாக ஆச்சுங்களா. இப்போ ஜீரோலாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 60 நாள் ஆச்சு. 60 நாளில் நமக்கு ஒரு நாள் கூட ஜீரோ கணக்கில் வராமல் இருந்திருக்குமா? கண்டிப்பாக வந்திருக்கும். ஆனால் நம்ம கொடுத்து வரல, என்ன பண்ணுறது?
ஆனால் ஒரே ஒரு டைம் பி போர்டில் மட்டும் முந்தா நாள் கொடுத்தது கரெக்டாக வந்துருச்சு. அந்த கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தனால முந்தா நாள் நம்ம கொடுத்தா வந்துருச்சு. அது மாதிரி ஒரு சில சமயத்தில் மட்டும்தான் இது வருதே தவிர மற்றபடி கரெக்டாக ஆடணும்னு நினச்சி ஆடினாங்கன்னா எல்லா நம்பரும் நம்ம கணக்கில் எடுக்கிறது 100% வந்துடும், வராமலாம் போகாது. ஏன்னா நம்மளும் ஒரு பேசிக்கான ஒரு கணக்கில் தான் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக அது வரும், வராமல் போகாது. ஏன்னா எப்படி சுற்றினாலும் நமக்கு இந்த நம்பர் வரணுங்கிற ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை மீறி ஒரு நம்பர் வராது. ஏன்னு சொல்கிறேன்னா இருக்கிறதே 10 நம்பர் தான், சரிங்களா? 50,000 நம்பரு 60,000 நம்பர்லாம் கிடையாது. இருக்கிறதே 10 நம்பர். இந்த 10 நம்பர் பேசிக்குள்ளேயே நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரப்போகுதுங்கிறத நம்ம ஓரளவுக்கு கணிக்க முடியும். கணிக்க முடியாமல் தான் கிடையாது. கன்ஃபார்மாக கொடுக்க முடியாது, கணிக்க முடியும், சரிங்களா? அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அது மாதிரி தான் நம்மளும் சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு ஒரு சில நம்பருக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. அதில் நாளைக்கு நீங்கள் ரெண்டாம் நம்பர் எடுக்கிறது ரொம்ப சேஃபாக இருக்கும்னு எனக்கு தோணுது. ஏன்னா 9ஆம் நம்பருக்கு மினிமம் ஆடக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் குறைஞ்சபட்சம் ஆடக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் அப்படின்னா 9க்கு 2 தான் எப்பயுமே தலையெழுத்து. 9க்கு 2 அல்லது 9க்கு 7, இது ரெண்டுமே கொஞ்சம் பெனிஃபிட்டான நம்பரு, ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான நம்பர். அதுவும் போக நமக்கு ரெண்டு நம்பருமே நீங்கள் எடுத்து நாளைக்கு 7 2 நீங்கள் எடுத்து ஆள் போர்டு ஆடினாலுமே நாளைக்கு வின்னிங் இருக்குது, மாற்றமே இல்லை. நீங்கள் 9ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 7 2 கன்ஃபார்மாக வரும். இதை தாண்டி வர நம்பர் ஒன்று 9க்கு 4ன்னு வரலாம், அவ்வளோதான். இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர். இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நீங்கள் 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா 5ஆம் நம்பருக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பர் 3 8, சரிங்களா? இது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி வரும், இந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அதே மாதிரி 1ஆம் நம்பர் வருது அப்படின்னா 1ஆம் நம்பருக்கு அதிகபட்சமாக 7ஆம் நம்பர் வரும், சரிங்களா? 7ஆம் நம்பர் வரும். இதுக்கு வந்து 3ஆம் நம்பர் வரும். இதெல்லாம் வந்து நமக்கு எப்பயுமே தெரிஞ்ச நம்பர் தான். இந்த மாதிரி மெத்தடில் ஆடுவாங்க. 1ஆம் நம்பருக்கு ஒரு மாதிரி. அதே மாதிரி ஒவ்வொரு நம்பருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நம்பர்கள் கிடைக்கும். அதுதான் வந்து நமக்கு வின்னிங் நம்பராக மாறும். அதைத்தான் நானும் திரும்ப திரும்ப சொல்கிறேன். அந்த நாளைக்கு வந்து 9 நம்பருக்கு மட்டுமே நீங்கள் பேசிக்காக என்ன நம்பர் வருமோ அதை மட்டுமே நீங்கள் கால்குலேட் பண்ணாலே ஓரளவுக்கு நீங்கள் ஈஸியாக வின்னிங் எடுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். நீங்கள் எங்கேயும் தேட வேண்டாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா இங்கே 4ஆம் நம்பருக்காகட்டும், அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பருக்காகட்டும் அதிகமாக நமக்கு ஆடக்கூடிய நம்பரில் நமக்கு 2ஆம் நம்பர் பிரதானமாக இடம் பிடிக்கும். அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் தான் பிரதானமாக இடம் பிடிக்கும், சரிங்களா? இது பேசிக் கான்செப்ட். இது வந்து ரொம்ப சிம்பிளாக எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இது மாதிரி உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் எடுக்கலாம். அதுதான் சொல்கிறேன், காமனாக நமக்கு வரக்கூடிய நம்பரை நீங்கள் எடுத்தாலுமே நாளைக்கு வின்னிங் இருக்குது. ஏன்னா நமக்கு இன்றைக்கி ஆடப்பட்ட நம்பர் நான் என்ன சொன்னேன், எப்பயுமே 5ஆம் நம்பர் மட்டும் இப்படி 5 5ன்னு வருதுன்னா நம்ம இதுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் கொடுப்போம். இதை மீறி வராதுங்க அப்படின்னு கொடுப்போம். அதில் என்ன கொடுப்போம், 8 வருங்க, 3ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வருங்க. அப்படி இல்லைன்னா 8ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வருங்க. அப்படி இல்லைன்னா 7ஆம் நம்பர் கன்ஃபார்மாக வரும். இதுதான் எப்பயுமே பேசிக்காக ஆடுவாங்க. இதில் இந்த 3 நம்பரில் ஒரு நம்பர் 2 நம்பரே கன்ஃபார்மாக வந்தாலும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லுவோம். அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம சொல்கிறோம். 9ஆம் நம்பர் வந்தால் பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது என்னங்கிறதை நம்ம பார்த்தலாம் தெளிவாக, சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு பெண்டிங் நம்பர் பேஸாக பார்த்தீங்கன்னா 28 நாளாக ஏ போர்டில் இருக்கிற 6ஆம் நம்பரை நம்ம எடுத்துகிட்டு வரோம். 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு எடுக்கிறோம். ஏன் அப்படின்னா 9க்கு 6ங்கிறது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரும். எதனால் அப்படின்னா இங்கே வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அந்த மாதிரி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது பாருங்கள். 966ன்னு வருதா? அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு. ஆறாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், ஆறாம் நம்பர் வருது ஏ போர்டில் அப்படின்னு கொடுக்குறோம். வருதான்னு பாருங்கள். 695 அப்படின்னு வருது. எனக்கு 695க்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருது 695 எனக்கு வருதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 695க்கான வாய்ப்புகள் இருக்கலாம். ஏ போர்டு ஆறாம் நம்பர் பேசிக்காக வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா மூணாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் மூணாம் நம்பர் நமக்கு இங்கே மேட்ச் ஆகும்? 395 அப்படிங்கிற நம்பர் மேட்ச் ஆகும். ஏன்னா 391 ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி 391 ஏற்கனவே இருக்குது. அதே மாதிரி 392 ஏற்கனவே இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு மறுபடியும் இங்கே பாருங்கள், அதே மாதிரி இந்த இடத்துலையும் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கணக்கு பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அதே மாதிரி நம்ம அப்படி இங்கே 391 வரணும். இங்கே பாருங்கள், 399 வந்துருச்சா? அதே மாதிரி 395ன்னு வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது, இல்லைன்னா சொல்லலை. அந்த மாதிரி ஆடுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் ரெண்டு நம்பருமே நம்ம எதிர்பார்க்குறோம். ஒன்று வந்தால் மூணாம் நம்பர், இல்லைன்னா ஆறாம் நம்பர் பேசிக்காக. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு ஒன்பதாம் நம்பர் திரும்ப வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இங்கே ஒரு ஒன்பதாம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா இந்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆயிருமா? 9 9 6 9 9 6 அது அப்படியே இங்கே வந்துடும், ஃபாலோ ஆயிரும். சரிங்களா? அப்போ 996 அப்படிங்கிற இதே பேட்டர்ன் இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லையா? அப்போ அதை கனெக்ட் பண்ணி நம்ம பார்க்கும்போது ஒன்பதாம் நம்பர் நாளைக்கு பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. இது ட்ரை பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதாங்க. ஏதாவது ஒரு நம்பர் திரும்ப ரிட்டன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா அது சரிங்க, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த நம்பர் வரல, என்னங்க பண்ணுவாங்க? வரலைன்னா என்ன பண்ணுவாங்க? அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க. சரிங்களா? ஏன் அஞ்சாம் நம்பர் ஆடுவாங்க? அஞ்சாம் நம்பர் நாளைக்கு பெண்டிங் நம்பரு, கிட்டத்தட்ட 47 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பெண்டிங் நம்பர் நாளைக்கு எடுத்து ஆடணும். அக்ஷயா கம்பெனி ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. சான்ஸை கொடுப்போங்கிறான் நம்ம. அவங்க என்ன எடுத்துக்கிறது? நாமளே கொடுப்போம் சான்ஸ், அந்த மாதிரி கொடுங்க இந்த மாதிரி கொடுங்கன்னு கேட்போம், கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். சரிங்களா? அதே மாதிரி ஏன்னா வர வேண்டிய நம்பர் தான் அது. கண்டிப்பாக நாளைக்கு நம்ம கணக்குலேயே ரொம்ப சொல்லுது ஸ்ட்ராங்காக. ஏன்னா நம்ம என்ன தான் முக்கி முக்குன்னு முக்கி கணக்கு எடுத்தாலும் அவங்க நம்ம கொடுக்க வேண்டிய நம்பரை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. 60 நாளாக 65 நாளாக வராத, 58 நாளாக வராத ஜீரோவாக நாளைக்கு வரப்போகுது, வராதுல்ல. நம்ம கணக்குலேயே வருது. வந்தாலும் நம்ம என்ன பண்ணுவீங்க? ஒன்றுமே பண்ண முடியாது. வரல. எனக்கு கிட்டத்தட்ட 1.5 மாதமாக எனக்கு வரவே மாட்டேங்குது. நான் என்ன சொல்கிறது? ஜீரோ வரணும்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். நான் 9ஆம் நம்பர் வரப்போ, 8ஆம் நம்பர் வரப்போ, 4ஆம் நம்பர் வரப்போ ஜீரோ வரும் ஜீரோ வரும்னு எதிர்பார்த்துட்டே இருக்கேன். பட் வரல. நம்ம கணக்காக தான் சொல்லுது. ஸோ ஓகே, 4க்கு 0 வரும், 4க்கு 0 வரும், 5க்கு 0 வரும். இந்த மாதிரி 0 வர்றப்பெல்லாம் நமக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் வரப்போ நமக்கு இந்த ஜீரோக்கான வாய்ப்புகள் பாசிபிலிட்டிஸ்கள் இருக்கும். அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? 0 வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு. வரல, கொடுத்தா தானே வரும். கொடுக்காம பிடிச்சி வச்சுட்டே இருந்தால் என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், நாளைக்கு பேசிக்காக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நீங்கள் கன்ஃபார்மாக நமக்கு இது மாதிரி தான் ஆடுவாங்கன்னு ஒரு கணக்கு இருக்குது. நாளைக்கு 2ஆம் நம்பர் கன்ஃபார்மாக தெரியுது எனக்கு, 7ஆம் நம்பர் தெரியுது. 2 நம்பர் எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டார்கெட் பண்ணலாம் அப்படின்னு தோணுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கில் வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி ஜீரோவும் நமக்கு நாளைக்கு எதிர்பார்க்குறோம். அடித்தா நமக்கு, அடிக்கலைன்னா கடவுளுக்கு, அவ்வளோதான் நினைக்கிறேன் நான். ஏன்னா வரணும். ஏன்னா 9 நம்பருக்கு மேக்ஸிமம் 0 ஆடுவாங்க எப்பயுமே. அது நல்லாவே தெரிஞ்சுக்கோங்க. எப்பயுமே ஜீரோவுக்கு வந்து 9 நம்பருக்கு 0 ஆடணும், ஆடுவாங்க. ஆனால் இந்த மாதம் சுத்தமாகவே 9 நம்பர் வந்தால் ஜீரோவே ஆடலை. சரிங்களா?
ஜீரோவே ஆடலை. அதனால தான் சொல்கிறேன், கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த 3 நம்பருமே நமக்கு ஆடலை. 3 நம்பரில் 9ஆம் நம்பர் எத்தனையோ வாட்டி வந்திருக்கு வரல பார்த்தீங்களா? அதனால தான் சொல்கிறேன், வரணும், வர வேண்டிய நம்பர் தான். ஏன்னா ஜீரோன்னா முதல்ல 9ஆம் நம்பர் தான் வரணும். 9ஆம் நம்பர்னால் ஜீரோ தான் வரும். அந்த மாதிரி தான் நம்மலாம் எப்பயுமே ஆடி பழக்கம். அப்படி தான் ஆடிட்டு இருந்தோம். இப்போ தான் வர்றது இல்லாமல் போச்சு. சரிங்களா? நாளைக்கு எதிர்பார்க்கலாம். மறுபடியும் ஒரு சான்ஸ் 9 நம்பருக்கு 0 வச்சு ஆடுங்க, ஆடுங்களாம், பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன வருது? 2ஆம் நம்பர் பேசிக்காக வரும், 7ஆம் நம்பர் பேசிக்காக வரும். சரிங்களா? 6ஆம் நம்பர், 9ஆம் நம்பர் இதுக்குள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்து எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள். இதில் ஏதாவது 0 உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னா நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா ஜீரோவுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் தள்ள முடியாது, வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு எப்படி வருதுங்கிறதையும் பாருங்கள். எப்படியோ ஒரு ரகம் நாளைக்கு ஒரு வின்னிங், நல்ல வின்னிங்காக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா 9 நம்பருக்கு மட்டும்தான் நம்ம கணக்கு எடுத்துருக்கோம், வேறு எந்த நம்பருக்கு எடுக்கல. அப்போ 9 நம்பருக்கு கணக்கு எடுத்தால் மட்டுமே போதும், நாளைக்கு வின்னிங் நம்பர் வந்து நம்ம இட உடம்பெல்லாம் அடிக்க மாட்டாங்க. 9 அதாவது ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்துச்சுன்னா அந்த குறிப்பிட்ட நம்பருக்குள்ள, அதாவது 3 நம்பர் ஒரே மாதிரி வருது அப்படின்னா இந்த மாதிரி டபுள்ஸு ட்ரிபிள்ஸ் வரப்போ அடுத்த நாள் வந்து நமக்கு மேக்ஸிமம் வின்னிங் வந்துடும். ஏன்னா அந்த 3 நம்பர் ஒரே மாதிரி இருக்கும். இப்போ அந்த 2 நம்பருக்கு ஒரே மாதிரி நம்பர் வந்தாலும் நமக்கு அதை கால்குலேட் பண்ணாலே ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கலாம். நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.